ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வதந்தி வந்து வேகமாக பரவிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லே லேண்ட் டாக்குமெண்ட் கூட வந்து ஆதார் வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசு வந்து மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் வந்து இருக்கிற எல்லா லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் கூட வந்து ஆதார் வந்து லிங்க் பண்ணணும். அப்படி லிங்க் பண்ணலை அப்படின்னா வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து எல்லா ஆன்லைன் நியூஸ் வெப்சைட்டில் எல்லாமே ஷேர் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து தினகரன், தினமணி, ஸோ அந்த மாதிரி வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து வதந்தி, மத்திய அரசு வந்து இந்த மாதிரி வந்து எந்த சுற்றறிக்கையும் அனுப்பலை அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ அதனால் வந்து யாரும் பயப்பட தேவையில்ல, அது முழுக்க முழுக்க வதந்தி தான். ஓகேங்களா? இந்த தகவலை வந்து முடிஞ்ச அளவு வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இதனை இதுக்காக வந்து யாரும் பயப்பட தேவையில்ல. மத்திய அரசுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. ஓகேங்களா? மேபி ஃப்யூச்சரில் வரலாம், பட் இப்போ வந்து எந்த ஐடியாவும் இல்லை. ஏன் இந்த மாதிரி வதந்தி வருது அப்படின்னா என்னோட கருத்து என்ன அப்படின்னா மத்திய அரசு வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ஆதாரை வந்து கட்டாயப்படுத்துது, ஐ மீன் கட்டாயம் ஆக்கியிருக்காங்க. மேபி இதுக்கும் வந்து வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் வந்து நம்புற மாதிரி ஒரு ஃபேக்கு நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்து அவாய்ட் பண்ணுவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இது முற்றிலும் வதந்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பல டெக்னாலஜியும் பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்கு கா காத்துட்டு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.